நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன், என்னையே தேவையில்லாம வம்பிழுக்கிறீங்க. இப்படி வந்து நடிகர் ஜீவா அவர்கள் புலம்புற மாதிரி தான் அவர்கிட்ட செய்தியாளர் ஒருத்தர் எடக்கு மடக்கா கேள்வியை கேட்டு அவரை பெரிய சர்ச்சையில வந்து சிக்க வச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நடிகர் ஜீவா அவர்கள் வந்து தேனிக்கு ஒரு கடத்திறப்பு விழாக்காண்டி வந்திருக்காரு. அவர்கிட்ட செய்தியாளர் ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டாரு அப்படின்னா, hema committee ரிப்போர்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து ஜீவா அவர்கள் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, இதை பத்தி நான் கேள்விப்படவே இல்லை, நீங்க சொல்லிதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறேன், அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு அந்த செய்தியாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல கேரளால உள்ள நிறைய நடிகைகள் வந்து அங்க உள்ள நடிகர்கள் மேல மிகப்பெரிய புகார் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இதை பத்தி தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்காரு. உடனே இதுக்கு நடிகர் ஜீவா அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா, உண்மையிலே இது தவறான விஷயம்தான், இந்த மாதிரி விஷயங்கள் சினிமால வந்து நடக்கக்கூடாது, இது தப்பு தான் அப்படின்ற மாதிரி நடிகர் ஜீவா அவர்களும் ரிப்ளை பண்ணிட்டாரு. என்னதான் இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் ரிப்ளை பண்ணாலும் அங்க உள்ள செய்தியாளர்கள் வந்து அவரை விடுற பாடு இல்லைங்க, மாத்தி மாத்தி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அது எப்படி நீங்க தெரியலன்னு சொல்லலாம், இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, இதை பத்தி நீங்க தெரியலன்னு சொல்றீங்க, உண்மையிலே இது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு மாத்தி மாத்தி கேள்விகள் கேட்டுட்டே வந்திருந்திருக்காங்க. இதுக்கு ஒரு கட்டத்துல ஜீவா டென்ஷன் ஆகி, என்னங்க எந்த இடத்துல வந்து என்ன மாதிரி கேள்விகளை கேட்குறீங்க, நானே ஒரு கடத்திறப்பு விழாக்காண்டி வந்திருக்கேன், இப்படி இருக்க இடத்துல இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்கலாமா, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி இவர் வந்து செய்தியாளர்கள் கிட்ட ரொம்ப கோபமா வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துல உண்மையிலே நடிகர் ஜீவா அவர்கள் மேல எந்த தப்பும் இல்லைங்க. ஸ்டார்டிங்ல அவர் இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலனா கூட அதுக்கப்புறம் இந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டாரு. அதோட செய்தியாளர்கள் வந்து விட்டுருக்கலாம். ஆனா செய்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை விடாம அவர்கிட்ட துருவி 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 கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதனாலதான் ஒரு கட்டத்துல நடிகர் ஜீவா வந்து டென்ஷன் ஆகி இந்த மாதிரி ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. அதனால இந்த ஒரு விஷயத்துல நடிகர் ஜீவா அவர்கள் மேல எந்த தப்பும் இல்லைங்க. ஆனா இருந்தாலும் ஏன் தமிழ் சினிமா நடிகர்கள் வந்து இந்த hema committee ரிப்போர்ட்டை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லா நடிகர்களுமே சொல்லி வச்ச மாதிரி இந்த ரிப்போர்ட்டை பத்தி நான் கேள்விப்படவே இல்லையே, இப்போதான் முதல் தடவை கேள்விப்படுறேன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன்னா இந்த hema committee report தான் பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. இதை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சினிமா நடிகர்கள் ஒரு சில பேர் மழுப்பி பேசுறதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நடிகர் ரஜினி அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டாரு. அவர் தான் அப்படி சொன்னார்னு பார்த்தா நடிகர் கார்த்தி அவர்களும் இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. எப்படி எல்லா நடிகர்களுமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே கருத்தை வந்து சொல்ல முடியும்? இதுலதான் நமக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வர மாதிரி வந்திருக்குங்க. இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து கேரளால நடந்திருக்கு அப்படின்னா இதை பத்தி நடிகர்கள் வந்து வாயை திறந்து பேசணுமா இல்லையா? ஆனா எல்லா விஷயத்த பத்தி வாயை திறந்து பேசுறவங்க இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் மௌனமா வந்திருக்காங்கங்க. இதுதான் ஏன் அப்படின்னு வந்து புரியல. இதனாலதான் நடிகர் ஜீவா அவர்கள் தான் இந்த ஒரு விஷயத்துக்கு ரிப்ளை பண்ணாருன்னு சொல்லி அவர்கிட்ட விடாம கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.